ஒழுங்கு பிரச்சனை எழுப்பினேன். இப்படி பெயர்களை குறிப்பிட்டு சொல்லக்கூடாது, குறிப்பாக எந்த உறுப்பினர் மீதும் அலிகேஷன்ஸ் என்று சொல்வார்கள், குற்றச்சாட்டுகளை வாரி வீசக்கூடாது ஆதாரம் இல்லாமல், இதெல்லாம் விதியில் இருக்கிறது என்று சொன்னவுடன் அவைத்தலைவர் இது நியாயமான கோரிக்கை, இது குறித்து நான் தீர்ப்பளிக்கிறேன் என்று சொன்னார். ஆனால் எதுவும் நடக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு அவை கூடியவுடன் நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் எதிர்க்கட்சியினர் எல்லாம் நாடாளுமன்றத்திற்கு இருப்பதற்கு தகுதியற்றவர்கள் என்று சொல்கிறார். இவர்களுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? மக்கள் தீர்ப்பளித்தது. இவர்களுக்கு பெரும்பான்மை கூட தராமல் ஆட்சி நடத்துவதற்கு மட்டும்தான். நாடாளுமன்றத்தில் நாங்கள் இருக்க வேண்டும் என்று அங்கங்க இருக்கிற மக்களின் பிரதிநிதிகளின் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மாநிலங்களவையில் இருக்கிறோம், கட்சிகள் அனுப்பியிருக்கின்றன. அப்படி பேசியதோடு மட்டுமல்லாமல் மறுபடி ஜே.பி. நட்டா அவர்கள் சோனியா காந்தி அம்மையாரை குறிப்பிட்டு பேசுகிறார், காங்கிரஸ் கட்சியை பேசுகிறார். கடுமையான சொற்கள் இன்றைக்கு அள்ளி வீசப்பட்டன, எல்லாம் அவை குறிப்பில் ஏறுகிறது. முன்னாள் பிரதமர் தேவகவுடா பேச அனுமதித்தால் அவரும் அதைத்தான் பேசுகிறார். ஆனால் எங்களில் ஒருவருக்கு கூட வாய்ப்பளிக்கவில்லை. நாங்களும் எழுந்து நின்று குரல் கொடுக்கிறோம், கையை உயர்த்துகிறோம். நான் விதி புத்தகத்தை காட்டி கூட நான் எனக்கு வாய்ப்பு கேட்டேன். இந்த பக்கமே திரும்பவில்லை. அதுதான் விசித்திரம். முதலில் அவையை ஒத்தி வைத்தார்கள். இரண்டாவதாக துணைத் தலைவர் வந்து உட்கார்ந்தார். மறுபடி ஜே.பி. நட்டா அவர்களை பேச அனுமதித்தார்கள். அவர் பேச வேண்டியதெல்லாம் பேசினார், எல்லாம் அவை குறிப்பில் ஏறியது. இந்த பக்கமே திரும்பவில்லை. விஸ்வாமித்திரர் இப்படி திரும்பி இருப்பதை போல அவையினுடைய துணைத் தலைவர் திரும்பினால் இந்த பக்கமே திரும்புவதில்லை. கத்தி பார்த்தோம், கையை உயர்த்தி பார்த்தோம். ஆனால் அவையை நாளை வரை ஒத்தி வைத்துவிட்டு போயிருக்கிறார்கள். ஆக எதிர்க்கட்சியினருடைய குரல் நெருக்கப்படுகின்றது, பேசுவதற்கு வாய்ப்பு மறுக்கப்படுகின்றது. ஆளுங்கட்சியினர் பேசுவதெல்லாம் அவை குறிப்பில் ஏறி அது நாடாளுமன்ற வரலாற்றிலே குறிப்பாக மாறும். பத்திரிகைகள் அதைத்தான் எடுத்து பிரசுரிப்பார்கள், உங்களைப் போல தொலைக்காட்சிகள் அதைத்தான் செய்வார்கள். ஆக நாங்களுக்கு கிடைத்த ஒரே வழி, பேச வேண்டிய மன்றத்தில் பேச வாய்ப்பளிக்காத காரணத்தால் மக்களிடம் சென்று சேர்கின்ற இது போன்ற ஊடகங்களிலே வந்து நின்று நாங்கள் முறையிடுகின்றோம். இது நியாயமா, இது சரியா என்பதை மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். ஜனநாயகம் தழைத்தால்தான் இந்த நாடு செழிக்கும். அதை ஒட்டுமொத்தமாக ஆளுங்கட்சியினரை எடுத்துக்கொள்கிறார்கள். அரசியல் சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு 75 ஆண்டுகள் நிறைவேறிவிட்டன என்று அதற்காக விழா கொண்டாடினால் போதாது, அதனுடைய மாண்புகளை காப்பாற்ற வேண்டும், அதில் இருக்கிற நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும். அப்பொழுதுதான் அந்த விழா நடத்துவதற்கான தகுதி யாராக இருந்தாலும் கிடைக்கும். ஆனால் இன்றைய அரசாங்கம் அரசியல் சட்டம் காட்டிய எல்லா நெறிமுறைகளையும் மண்ணிலே தூக்கி எறிந்து விட்டது. நாடாளுமன்றம் அவர்களுக்கு என்று ஆகிவிட்டது. எல்லா உரிமைகளையும் அவர்களே எடுத்துக்கொண்டார்கள். பல உரிமைகளை இழந்து தவித்தோம். இப்போது பேசுவதற்கான உரிமையும் இழந்து நாங்கள் தவிக்கிறோம், குரல் கொடுக்கிறோம். ஆனால் குழப்பம் விளைவிக்கிறோம் என்ற பட்டம் தான் சூட்டப்படுகிறது. உண்மை அதுவல்ல. எதிர்க்கட்சிகள் போராடி கொண்டே இருக்கிறோம். ஜனநாயகத்தை காப்பாற்ற, நியாயத்தை நிலைநிறுத்த வழியில்லாத சூழலில் மக்களிடம் வந்து முறையிடுகிறோம். நீங்கள் தான் நீதிபதிகள்.
நம்பிக்கையில்லா.